என்ன ரத்தம் வருது பூனைக்கு வாயில?
ஓடி ஓடி வீட்டில் வந்துட்டு பாரு, திடீர்னு திடீர்னு வந்துச்சா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதான் மின் பரல.
ஏய், என்ன ரத்தம்? ஆ, பேக்கு பொண்ணு எட்டாம் கிளாஸ் படிக்குது. ஆனால் பேக் வெயிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோ இருக்கும். குளிக்கும் போது ஒரு டீ, அது வந்து குளிக்கிற டீ, வேலை பார்த்த டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு, குளிச்சு முடிச்ச டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. கைஸ், குளிக்கலான்னு போனால் பவுடர் காலி. என்னடா பவுடரு அப்படின்னு தான் கேட்குறீங்க. இந்த பவுடர் தான், தெரியல, இதுதான் அந்த powder. Guys, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து காலையில் எட்டு மணி ஐம்பது நிமிஷம். ஃபஸ்ட்டு டியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட போகிறேன். அதுதான் ஃபஸ்ட்டு டியூட்டியாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரெண்டு சட்டையுமே அழுக்கு தான், சரியா? இன்றைக்கி துவைக்கணும். வந்து குளிக்கும்போது மிஷினில் போட சொல்லிடலாம். ஓகே, போய் முதல்ல ஸ்கூலில் விட்டு வந்துடலாம் பசங்களை. பசங்கன்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் இல்லை, பஸ்ஸில் வந்து முன்னாடியே போயிடுவான். எட்டரை மணிக்கெல்லாம் கிளம்பிடுவான். அவன் போயிட்டு என்ன பண்ணுவான்னா அங்கே போய் விளையாண்டுக்கிட்டு இருப்பான். சரி, ஏதோ படிக்க போகிறான்னு பார்த்தா அங்கே போய் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். விளையாட்டில் ரொம்ப ஆர்வமாக இருக்கான். ஓகே, கிளம்பலாமா? ஏய் pappu, pappu எங்கே போகிற ரெடியாக நிற்க? ஆ கைஸ், பேக்கு பொண்ணு எட்டாம் கிளாஸ் படிக்குது. ஆனால் பேக் வெயிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோ இருக்கும். ம் அதனால தான் பைக்கில் கொண்டு போயிட்டு இருக்கு.
நூறு வயசான்னு சொல்லணும். செமையை குறைக்கணும், பீட்டு கணக்காக வைக்கணும்.
ஆ ஆ பயங்கர வெயிட்டு.
பார்த்துப்பா.
இதுக்கு வந்து என்ன பண்ணுன்னா அங்கே வந்து லாக்கர் மாதிரி செட் பண்ணணும் கவர்மெண்ட் அந்த ஸ்கூலில்.
இல்லை
இந்த
இல்லை பீரியட் பண்ண வாங்கிப்பா. நான் மத்தியானம் மத்தியானம் சாயந்தரம் கூட.
அப்படி வீட்டுக்கு விட முடியாதுன்னு தான் இப்போ இது பண்ணுறாங்க. வீட்டுக்கு விட வேண்டாம், லாக்கர் வச்சுட்டாங்கன்னு அந்த இதுலலாம் போவாங்களா?
ம் ஆ போலீஸ் ஸ்டேஷன் பண்ணணும், வீடு பண்ணணும் இருக்குது.
ஆ வெயிட்டிங் ஹாலில் வெயிட்டிங் ரூம்லாம் வந்து பாக்ஸ் பாக்ஸாக சாய் கொடுக்காங்களா, அந்த மாதிரி வந்து பசங்களுக்கு கொடுத்துடணும்.
வீடு தான் எல்லாம் இருக்குது. அது செய்ய மாட்டாங்க கவர்மெண்ட்டில்.
அதை கொடுத்தாங்கன்னு வைங்களேன்.
ஏன்னா ஒரு இதுக்கு நாலு நோட்டு அஞ்சு நோட்டு தேவையாது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு.
என்ன ரத்தம் வருது பூனைக்கு வாயில?
ஓடி ஓடி வீட்டில் வந்துட்டு பாரு, திடீர்னு திடீர்னு வந்துச்சா
என்ன ரத்தம் வருது பாரு, பாருங்கப்பா, கொண்டாங்க.
என்னப்பா என்ன கடிச்சா?
ஏங்க வா, இங்கே வா, நீ கொண்டாங்க, எங்கே தூக்கிட்டு கொண்டாங்க.
ஆனு ஆனுங்க என்ன பல்ல மட்டும் பல்ல மட்டும் வருது, கடிச்சிட்டு நினைக்கிறேன்.
ஆ
என்ன பண்ணுறது என்ன மட்டும் மின் பல்ல
ஏய், என்ன ரத்தம்? ஆ
அம்மா உள்ளே ஓடிச்சு, திடீர்னு வெளியே வந்து எட்டி பார்க்குது.
ஆ
யாரோ வச்சு பிடிச்சிருக்கணும், இதை கடிச்சிக்கணும் நினைக்கிறேன்.
என்னாச்சு? என்ன பண்ண
ரெண்டு லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு வா.
என்ன பண்ண?
இதை மண்ணள்ளி வச்சிருக்கு,
ஏ கொஞ்சம் தண்ணி வச்சு வாயை தொடச்சி விட்டு லேசாக டிஞ்சர் போட்டுவிடு.
குலுக்கி ஊற்றணும் அதை.
இதை மண்ணள்ளி வச்சிருக்க, அவன் குடிக்க மாட்டான்.
நான் வீட்டில் மட்டும்.
கைஸ், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து டீ. இது என்ன டீ அப்படின்னா குளிக்கிற டீ. இப்போ குளிக்க போகிறோம்ல, அதுக்காக ஒரு டீ சாப்பிடுவேன். குளிக்கும்போது ஒரு டீ, அது வந்து குளிக்கிற டீ. அப்புறம் வேலை ஏதாவது பார்த்தேன்னு வைங்களேன், வேலை பார்த்த டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. இப்போ வந்து குளிக்க போகிறோம் அப்படின்னால இது வந்து குளிக்கிற டீ. குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் குளிச்சு முடிச்ச டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. இப்போ குளிச்சுட்டு அப்படியே லைனுக்கு கிளம்புறேன். ஓகே, மணி ஒம்பது அஞ்சு, ஒம்பதரைக்கெலாம் இன்றைக்கி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான். ஏன்னா வந்து இன்றைக்கி எக்ஸ்ட்ரா லைன் ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு. நேற்று வந்து லைனுக்கே போகலை. நேற்று ஏன் லைனுக்கு போகலை அப்படின்னா ஸ்டாக் காலியாகிடுச்சு. நேற்று ஈவினிங் தான் வந்தது. அதனால் இன்றைக்கி வந்து நேற்று உள்ள லைனையும் சேர்த்து பார்க்கணும் அப்படின்றதுனால ஒரு அரை மணி நேரம் சீக்கிரமாகவே கிளம்பிடலாம். சரியா கைஸ்? குளிக்கலான்னு போனால் பவுடர் காலி. என்னடா பவுட்ரு அப்படின்னு தான் கேட்குறீங்க. இந்த பவுடர் தான் தெரியல, காலி ஆயிடுச்சு, அதனால் தெரியல என்ன பவுடர் அப்படின்னா. இருங்க, ஸ்டோர் பண்ணிவிட்டு சொல்கிறேன். சரியா? இதுதான் அந்த பவுடர். ஓகே, இப்போ தெரியுதா பவுடர் எதுன்னு? கொஞ்சோண்டு தெரியுதுல. ரொம்ப சரிச்சேன் அப்படின்னா கீழே கொட்டிடும். இது என்ன பவுடர் அப்படின்னா பாசி பயிறு. பாசி பயிர் வந்து ஒரு நூறு கிராம் அல்லது கால் கிலோ வாங்கிட்டு வந்து நல்லா காய போட்டு பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் குளிக்கும் போது யூஸ் பண்ணுறதுக்கு. ஃபுல் பாடிக்கெல்லாம் வந்து இதை யூஸ் பண்ண மாட்டேன். இது வந்து ஸ்க்ரப்பிங் மாதிரி தானே. நம்ம ஃபேஸ் ஸ்க்ரப் வந்து வெளியே வாங்கி தேய்க்கிறதுக்கு பதிலாக இது பெஸ்ட்டு. இது வந்து இந்த வேர்வையை கண்ட்ரோல் பண்ணும். வேர்வையை கண்ட்ரோல் பண்ணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே மீறி வேர்வை வரும்போது இந்த அரிப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இருக்காது. அது அதுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஓகேவா? அது காலி ஆகிடுச்சு, இப்போ ஸ்டோர் பண்ணியாச்சு. அங்கே வந்து காலி ஆகிடுச்சு. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து கூட ஒரு கால் கிலோ வாங்கி காய போட்டு பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, இப்போது நான் குளிக்க போகிறேன். கைஸ், குளிச்சாச்சு. ஓகே, குளிச்சுட்டு இப்போ எங்கே கிளம்புறேன் அப்படின்னா லைனுக்கு போகணும். சரியா? வெயில் கொஞ்சம் கொடூரமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து தலைக்கு ஆயில் போடுறது நமக்கு சேஃப்டி. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டாச்சு. ஓகே, கிளம்பட்டுமா? போயிட்டு வந்து பேசுகிறேன். சரியா? pappu வேற ஒரு மாதிரி படுத்துருக்கு, வாயிலே ரத்தம் வந்துருந்துச்சு. என்ன காரணம்னு தெரியல. எங்கே போய் எது சண்டை போட்டுச்சு, எதை கடிச்சு இப்படி வந்திருக்குன்னு தெரியல. pappu, ஐய், சும்மா இருக்க மாட்டேங்களா? ஆ, சும்மா இருக்க மாட்டேன் அப்படி தானே? ம் ம் நல்லா படுத்து தூங்கு. ம் சரி, ஓகே, நான் லைனுக்கு போய்ட்டு வரேன். சரியா pappu? ஹலோ, தூங்காத. சரி, ஓகே.
இல்லை, லைட்டா போயிடுச்சு.
ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும்.
நேத்து போலீஸ் வீட்டுக்குள்ள வந்து அமர்க்களம் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் நீங்க அனுப்பின கிஃப்டா?
ஆமா பைரவி, எப்படி எப்படி என் பிளான்?
கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டு கதவை உள்பக்கமா லாக் பண்ணிக்கிட்டான். போலீஸ் எவ்வளவு கதவை தட்டியும் திறக்க மாட்டேங்குது.
கைஸ், லைனுக்கு போய்ட்டு வந்தாச்சு. மத்தியானம் சூப்பரான சாப்பாடு சாப்பிட்டாச்சு. சிறுபருப்பு சாம்பார், அரைக்கீரை, ஓகே. அப்புறம் எப்பவும் போல் அப்பளம், வடகம். ஒரு குட்டி தூக்கம் போடலாமா? காலையிலேருந்து தூங்கவே இல்லை. காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்தேன். எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப நிம்மதியாக எனி டைம் தூங்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் அப்படின்னா நம்ம pappu தான். காலையிலே வந்து வாயில என்னடா ரத்தம் வருது அப்படின்னு பார்த்தா, அம்மா அதை க்ளீன் பண்ணி விட்டியா பூனைக்கு? ஆ, க்ளீன் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா படுத்து தூங்குச்சு. நம்ம லைனுக்கு போகும்போதா. இப்போ பாருங்கள், நானும் தூங்கி எழுந்துச்சு, அசர் தொழுதுட்டு வந்துட்டேன். இன்னமும் தூங்கிட்டு இருக்கு. pappu சவுண்டு கேட்டு எழுந்துச்சிட்டியா? நீ தூங்குறாசா? உனக்கு என்ன? ஹலோ, சரி எப்படி தூங்குன்னு? ஏய் இங்கே பாரு, யாரும் இல்லை, யாரும் இல்லை, நம்ம வீட்டு ஆள் தான். வெளியே யாரும் வந்திருக்கான்னு பார்க்கியோ? ஓய்
இது அப்பளம் வத்தல்.
என்னம்மா?
அப்பளம் வத்தல் இருக்கு.
ம், சாப்பாடு இவ்வளோ தான் இருக்கா? அப்படி
ஆ ஃபுல்லாக சாப்பிட்டுங்க.
அவ்வளோதான் இருக்கா? உங்களுக்குலாம் என்ன உங்களுக்குலாம் என்னது நாஷ்டாவா?
நாங்களாம் சாப்பிட்டுச்சு. நாங்கள் சாப்பிட்டோம் ஃபுல்லாக.
என்ன சாப்பாடு
சோறு தான்
சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டோம். மூணு பேருமே சாப்பிட்டோம். ஃபுல்லாக இருக்கு. உங்கள் அம்மா சாப்பாடு வேணாம்.
கீரைக்கு ஒரு கரண்ட் இல்லையோ?
அப்படியே கிட்ட தானே வச்சுப்பீங்களா? ஃபுல்லாக.
கைஸ், நைட்டு சாப்பாடு நைட்டு சாப்பாடும் அதே சாப்பாடு, அதே சிறுபருப்பு சாம்பார், கீரை, அப்பளம், வடகம், கருவாடு, வேற என்னம்மா? அவ்வளோதானே. ஊறுகாய் மத்தியானமே மிஸ்ஸிங்கு. ஆனால் நைட் டைம் ஊறுகாய் வேண்டாம், அதனால் இதே சாப்பாடு. ஓகேவா? ம்,
முட்டை.
என்ன வருது? முட்டை. இன்றைக்கி மத்தியானம் லைன் போய்ட்டு வரும்போது முட்டை வேணுங்க. ஆம்லெட்டா?
ம்.
சூப்பர்.
சூடு சூடு.
ஆம்லெட். ஓகே, டாட்டா.